ஜெபம் செய்வோம். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே, காத்திரு மகளே. கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, இயேசு சுவாமி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவன், நாங்கள் இந்த நாளில் இந்த ஆராதனை வேளையில் கூடி வந்திருக்கிறோம். நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று நீர் எங்களோடு கூட பேசும், நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும், உம்முடைய வழிகளில் நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சரி, அப்படி எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்ளலாம். சங்கீதம் 127, ஒரு சில பதிப்புகளில் 3வது வசனமாக இருக்கும், ஒரு சில இதில் 4வது வசனமாக இருக்கும். சங்கீதம் 127, 3 அல்லது 4. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும். அப்போ சுதந்திரமா கடவுள் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறவங்க தான் பிள்ளைங்க. கடவுள் கிட்ட இருந்து பலனா நமக்கு கிடைக்கிறவர்கள் தான், கடவுளால் கொடுக்கப்படுகிறவர்கள் தான் யாரு? நம்முடைய பிள்ளைகள். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். பாருங்க, அப்படிப்பட்ட பிள்ளைகளை கர்த்தரிடத்திலிருந்து ஒரு சுதந்திரத்தையும் பலனையும் பெற்றுக்கொண்ட நாம் நம்மிடத்துல காணப்பட வேண்டிய ஒரு மூன்று காரியங்களை மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? வேதத்திலிருந்து தியானித்து நம்ம நிறைவு செய்ய போகிறோம். எல்லாரும் எடுத்தவங்க வாசிக்கலாம். லூக்கா 1வது அதிகாரம் 6வது வசனம். யாரு? சகரியாவும் எலிசபெத்தும். சத்தமா சொல்லுங்க. சகரியாவும் எலிசபெத்தும் எப்படி இருந்தார்கள்? குற்றமற்றவர்களாய் இருந்து தேவனுடைய சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் வாழ்ந்தாங்க. யாருக்கு முன்பதாக? கடவுளுடைய பார்வைக்கு, கடவுளுடைய கண்களுக்கு முன்பதாக நீதியுள்ளவர்களாய் குற்றமற்றவர்களாய் என்ன பண்ணாங்க? நடந்து கொண்டார்கள். ஆனா பாருங்க, அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை உடையவர்களாய், எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழல் உடையவர்களாய் அவங்க இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதுக்கு அடுத்த வசனத்துல என்ன போட்டிருக்கு?
எலிசபெத் எப்படி இருந்தாலும் மலடியா இருந்தால், அதே சமயம் சகரியா அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தாரு? வயது சென்றவராய் இருந்தார். பாருங்க, நம்ம கடவுளை தேடி வருகிறோம், ஆலயத்துக்கு ஆண்டவர் ஆராதிக்க வருகிறோம், நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். ஆனா ஒரு சில ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில தடைபடுது, அல்லது ஒரு சில ஜெபத்திற்கு பதில் வருகிறதற்கு தடை இருக்கிறது, தாமதம் இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துக்கு உடனே நம்ம சோர்ந்து போகிறவர்களாய், எப்படி நான் இந்த கடவுளிடத்துல அனுதினமும் நான் இவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறேனே, நானும் அனுதினம் என்ன செய்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், டெய்லி ஆண்டவரை தேடுகிறேன், ஆனாலும் கடவுள் இந்த காரியத்தில் ஏன் எனக்கு தாமதம் பண்ணுகிறார், நான் ஆண்டவரை தேடி எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரை தேடுகிறதுல சோர்ந்து போகிறவர்களாய் அநேக மனிதர்கள் காணப்படுகிறோம். ஆனால் இவங்க பாருங்க, அவங்க வயது சென்றவர்களாய் இருந்தாங்க, அதே போல மலடியா இருந்தால். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட இவங்க சோர்ந்து போகவோ அல்லது கடவுளை தேடுகிற காரியத்துல பின்வாங்கி போகவோ சொல்லுங்க இல்லை, அந்த பின்வாங்கி போகிறதும் இல்லை. அதே சமயம் அவங்க என்ன செய்கிறவர்களா இருந்தாங்க? கடவுளுக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் இருந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தடைப்படுது, தாமதமாகுது அப்படிங்கிற பொழுது கூட சோர்ந்து போய் பின்வாங்கி போகிறதோ இல்லாம கடவுளுக்கு தொடர்ந்து ஊழியம் செய்கிறவர்களை, தொடர்ந்து கடவுளுடைய பார்வையில குற்றமற்றவர்களை, நீதியுள்ளவர்களை நடந்து கொண்டாங்க. பாருங்க, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கூட சோர்ந்து போகாம கடவுளுடைய பார்வையிலேயே அவங்க நீதியுள்ளவர்களாய் இருந்ததுனால, குற்றமற்றவர்களாய் இருந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு? எல்லாரும் ஆச்சரியப்படும் விதமா, ஒருவேளை அந்த குழந்தையை பெற்றெடுக்க வயது சென்றவர்கள் ஆகிற வரைக்கும் அவங்க காத்திருந்தாலும் அந்த வயது சென்ற நிலைமையில எல்லாரும் ஆச்சரியப்படும் விதமா கடவுள் அவர்களை ஆசீர்வதித்தாரு, குழந்தை செல்வத்தை கொடுத்தாரு. அதுவும் சாதாரண குழந்தை இல்லை, எப்படிப்பட்ட குழந்தையை பெற்றெடுக்கும்படி அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டாரு. கர்த்தருக்கு வழிய ஆயத்தப்படுத்துகிற ஒரு விசேஷமான ஒரு தேவ மனுஷனை பெற்றெடுக்கிறதுக்கு அவங்கள கர்த்தர் என்ன பண்ணாரு? தெரிந்து கொண்டார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாங்க? சத்தமா சொல்லுங்க. குற்றமற்றவர்களாய் தேவனுக்கு முன்பதாக நீதியுள்ளவர்களாய் இருந்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார். சரி, ஓகே. அப்போ நம்ம நீதி உள்ளவர்களாய் இருக்கும்போது, கடவுளுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் இருக்கும் பொழுது இதுதான் ஆசீர்வாதமா? இது மட்டும்தான் கிடைக்குமா? அது மட்டும் கிடையாது. அது அப்படி நம்ம இருக்கும்போது நமக்கும் ஆசீர்வாதம் கிடைக்குது. இன்னொரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு என்ன கிடைச்சிது? அதே லூக்கா எழுதிய நற்செய்தியின் உள்ள 1வது அதிகாரத்தில் 66வது வசனம். முதல்ல 6வது வசனத்தை வாசித்தோம், இப்போ 66.
ஆ ம் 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 அந்த குழந்தையை குறித்து கேள்விப்பட்ட யாவருக்கும் பயங்கர பிரமிப்பு, ஆச்சரியம். அப்படி யோசிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன யோசிச்சாங்களா, அந்த குழந்தையை குறித்து, இந்த குழந்தை எப்படிப்பட்டதா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. அதோடு கூட கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடே இருந்தது. பாருங்க, நம்ம கடவுளுடைய பார்வையில குற்றமற்றவர்களை நடக்கும்போது, நீதியுள்ளவர்களை நடக்கும்போது கிடைக்கிற ஆசீர்வாதம் நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுக்கும் வந்து சேருகிறது. என்னது? கடவுளுடைய கரம் நம்ம பிள்ளைங்க கூட என்ன செய்யுமா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். பாருங்க, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு சொன்னா, 2001ஆம் ஆண்டு அமெரிக்க தேசத்துல ஜனாதிபதி தேர்தல் நடக்கு. அப்போ அந்த தேர்தலில் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அப்படிங்கிற நபர் என்ன செய்கிறாரு, தேர்தலில் போட்டியிடுகிறார், ஜனாதிபதி தேர்தலில். அப்போது எங்கேயுமே ஒரு தேர்தல் நடக்குதுன்னா என்ன செய்வாங்க, இந்த கட்சிக்காரங்க அவங்கள பற்றி எடுத்து சொல்லுவாங்க, அவங்க சொல்லுங்க, அப்படிதானே? அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்துச்சு. அந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷுக்கு ஆப்போசிட்டாக போட்டியிட்ட அந்த வேட்பாளர்கள் என்ன செஞ்சாங்களா, அவரை குறித்து வால் போஸ்ட் அடித்து எல்லா இடத்துலையும் ஓட்டினாங்க. என்ன ஓட்டினாங்க அப்படின்னு சொன்னால், குடித்து விட்டு வாகனம் ஓட்டியவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறாரு, குடித்து விட்டு வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியவர் ஜனாதிபதி தேர்தலில் என்ன செய்கிறாரு, போட்டியிடுகிறாரு, விபத்தை ஏற்படுத்தி அதுக்கான தண்டனை தொகை பணம் செலுத்தினவர், ஃபைன் கட்டினவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார்னு சொல்லி அவரை குறித்து ஒரு குற்றமாக என்ன செஞ்சாங்க, வால் போஸ்ட் அடித்து எல்லா பக்கம் ஓட்டினாங்களாம். அதுக்கு அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, உங்களை குறித்து அவங்க வந்து வால் போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, அவங்க பொய்யா அடித்து ஒட்டியிருக்காங்க, அந்த மாதிரி தவறுகளை நான் செஞ்சதே சொல்லுங்க கிடையாது அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொன்னார், என்ன சொன்னார், நான் குடித்து விட்டு வாகனம் ஓட்டியது உண்மைதான், விபத்தை ஏற்படுத்தியதும் உண்மைதான், அதற்கான தண்டனை தொகையை கட்டியதும் உண்மைதான். ஆனால் இப்போ வருஷம் 2001, ஆனால் அந்த சம்பவம், அந்த தவறை நான் செய்யும்போது எந்த வருஷத்தில் செஞ்சேன்னா 1987ஆம் ஆண்டு நடந்த சம்பவம் அது. 13 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த சம்பவம் அது. சரி, அப்புறம் இப்போ என்னாச்சு, இந்த 13 ஆண்டுகளில் என்னாச்சு? அப்போ அவர் சொல்கிறாரு, 2001ஆம் ஆண்டுலேயே நான் நியூ இயருக்கு ஆராதனைக்கு போகணும்னு சொல்லி என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன். ஏம்மா வாங்க எல்லாரும் காரில் ஒன்றா ஆலயத்துக்கு போய் கடவுளை தொழுது கொண்டு வரலான்னு கூப்பிட்டேன். ஆனால் அதுக்கு என் பிள்ளைங்க சொன்னாங்க, குடிகார தகப்பனோடு வருகிறதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த 13 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அப்படி சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அன்னைக்கு என் மனசுல ஒரு வேதனை ஏற்பட்டுச்சு. நம்ம செய்கிற தப்பு நம்ம பிள்ளைங்க மனசை எவ்வளோ பாதிக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் உணர்ந்து கொண்டேன். அன்னைக்கே அந்த தவறை நான் விட்டேன். இந்த 13 ஆண்டுகளாக நான் குடிக்கிற பழக்கமும் இல்லை, எந்த தவறும் நான் செய்கிறது இல்லைன்னு சொல்லி அப்படி அவர் சொன்னாராம். அதை கேட்ட மக்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வளவு ஓப்பனாக தன்னுடைய தவறை நான் உணர்ந்து திருந்தி இத்தனை ஆண்டு காலமாக வாழ்கிறேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்ட இவர் தான் நமக்கு தலைவராக வரணும்னு சொல்லி அந்த தேர்தலில் அவரை வெற்றி பெற செஞ்சாங்களாம். பாருங்க, நம்ம செய்கிற குற்றம், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாவம், அது நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை எவ்வளவா பாதிக்குது. ஆமாவா இல்லையா? சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? நாங்கள் சிறுவர் ஊழியத்துக்கு ஒரு ஸ்கூல் மினிஸ்ட்ரிக்கெலாம் போகும்போது ஒரு சில பிள்ளைங்க எங்ககிட்ட வந்து கதறி கதறி அழுவாங்க. நாங்கள் கேட்போம், ஏம்மா உங்களுக்காக நான் ஏதாவது ஜோம் பண்ணணுமா, ஏதாவது உனக்காக ஜோம் பண்ணணுன்னா சொல்லுங்க சொல்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிள்ளைங்க வந்து கதறி கதறி அழுது சொல்லுவாங்க, எங்கள் அப்பா இப்படி குடிக்கிறாரு, எங்கள் வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது சொல்லுவாங்க. நம்ம நினைப்போம் சின்ன பிள்ளைங்க ஒன்றும் தெரியாதுன்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம செய்கிற குற்றம் நம்முடைய பிள்ளைகளையும் பாதிக்கிறதா இருக்கிறது. எனவே குற்றமற்றவர்களாய் வாழ்வோம். அப்பொழுது நம்ம பிள்ளைகளோடு கர்த்தருடைய கரம் இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ முதலாவது குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டாவது வாசிக்கலாம், உபாகமம் 6வது அதிகாரம் 7வது வசனம். அதாவது அங்கே என்ன போட்டிருக்கிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற கட்டளைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, நீ அதை கருத்தா உன் பிள்ளைகளிடத்துல பேசு. அதுவும் எப்பெல்லாம் பேசு, வீட்டில் சத்தமாக சொல்லுங்க, உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், அதுக்கப்புறம் எழுந்திருக்கிற போதும். நம்ம வீட்டில் இதை தவிர பெருசாக வேற என்ன காரியத்தை செஞ்சிருவோம் சொல்லுங்க? ஒன்று உட்காந்துருப்போம், இல்லைன்னா படுத்திருப்போம், இல்லைன்னா எந்திரிப்போம், இல்லைன்னா அங்கிட்டு இங்கிட்டு நடமாடிட்டு கிடப்போம். அப்படிதானே? இது மூலமாக நம்ம கற்றுக்கொள்றது, உட்காரும் போது மட்டும் பிள்ளைங்ககிட்ட பேசினா போதுமா? இல்லை. நடந்தால் மட்டும் பேசினா போதுமா? இல்லை. படுத்திருக்கும் போது மட்டும் பேசினா போதுமா? இல்லை. எல்லா நேரங்களிலும் கடவுளுடைய வார்த்தையை பிள்ளைகளிடத்துல பேசணுங்கிறக்காக தான் நம்ம அதிகபட்சமாக செய்யக்கூடிய காரியங்களே இவ்வளோ தான். அவ்வளோத்தையும் ஆண்டவர் சொல்லிட்டார். அல்லேலூயா. எதுக்காக அப்படின்னா, பிள்ளைகள்கிட்ட நம்ம வசனத்தை போதிக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க அதை கை கொண்டு நடக்கும்போது தான் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுது. பிள்ளைங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையும் வசனத்தை கை கொண்டாதான் என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே 6வது அதிகாரத்தில் முதல் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதினாலே, கை கொள்றதுனால என்ன கிடைக்குமா?
வாழ்நாட்கள் நீடித்திருக்கும். அதுக்கப்புறம் அதை கை கொள்றதுனால வேற என்ன கிடைக்கும்? மூணாவது வசனம், இஸ்ரவேலே நீ நன்றாய் இருப்பதற்கும். அதுக்கப்புறம் அதே மூன்றாவது வசனத்துல நான்காவது வரி, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும். நம்ம அதிகபட்சமாக நம்ம பிள்ளைங்களை வாழ்த்துறோம். நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸை கேட்குறாங்க, நம்ம பிளஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நீ 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ண்டா, நீ நல்லா இருக்கணும், இவ்வளோ தானே சொல்லுவோம். ஆமாவா இல்லையா? நல்லா நீ விருத்தி அடையணும், இதைத்தானே சொல்லுவோம். இந்த மூணு ஆசீர்வாதங்கள் நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் இருந்தால் போதுமா போதாதா சொல்லுங்க? ஐயையோ கேட்கலையே. இது மூணுலேயே எல்லாமே அடங்கிருது. பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, வாழ்நாட்கள் நீடித்திருக்கும், என்ன செய்வாங்க? விருத்தி அடைவாங்க. இந்த மூணு ஆசீர்வாதத்திலே சகலமும் அடங்கும். ஆனால் இது மூணையும் பெற்றுக்கொள்றதுக்கு என்ன செய்யணும்? வசனத்தை கை கொள்ளணும். வசனத்தை அவங்க கை கொள்ளணும்னா முதல்ல அவங்களுக்கு வசனம் என்ன செஞ்சிருக்கணும்? தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு வசனம் தெரிஞ்சிருக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு மட்டும் வந்தால் போதாது. அனுதினமும் பெற்றோர்களாகிய நம்ம தான் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம போதிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது அதை பிள்ளைங்க கை கொள்ளுவாங்க. அப்பொழுது அவங்க வாழ்நாட்கள் நீடித்திருக்கும், விருத்தி அடைவாங்க, நல்லா இருப்பாங்க. ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆமேன். அப்படி அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும்னா நம்ம பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது காரியம் வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 13:8. ம்
நோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை பூமியிலிருந்து வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று
ம் ம் அதாவது இந்த இடத்துல அங்கே சகரியா எலிசபெத்து பிள்ளை இல்லாமல் இருந்தாங்க, எலிசபெத்து மலடியாக இருந்தா. ஆனால் இங்கே மனோவாவின் மனைவியும் மலடியாக இருக்கிறாள், குழந்தை இல்லை. அப்போது தேவதூதன் அவளை சந்தித்து சொல்கிறாரு, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றெடுப்ப, ஆனால் அதுக்கு நீ இந்தந்த கட்டுப்பாடுகளோடு இதை இதை ஒதுக்கி வச்சு நீ வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை தன் கணவனிடத்துல வந்து சந்தோஷமாக மனோவாவின் மனைவி சொல்லும்போது மனோவா அடுத்து உடனே செஞ்ச காரியம் ஒன்றே ஒன்று தான். என்னது? அதே தேவதூதன் மறுபடியும் ஒரு விஷயம் எங்கள் முன் தோன்றி என்ன பண்ணணும்? பிறக்க போகிற பிள்ளையை குறித்து சொல்லுங்க, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று கற்றுக் கொடுப்பாராக அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க. பாருங்க, இதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நீங்கள் என் கையில் ஒரு குழந்தையை கொடுத்துருக்கிறீங்க, நீங்கள் என் கையில் ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறீங்க, ரெண்டு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு நீங்கள் கையில் கொடுத்த அந்த பிள்ளைகளுக்கு நான் எப்படி வளர்க்கணும், அதுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபித்து அதன்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? அதே 13:24 வசனம்.
பின்பு அவள் திரும்பி குமாரனை பெற்று சிம்சோன் என்று பெயரிட்டாள்.
ம் ஆ சரி.
அவன் பிள்ளை வயதுவரை கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
ஆ கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும்னா என்ன தேவை? பெற்றோர்களுடைய என்ன தேவை? ஜெபம் தேவை. அப்படி நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம பிள்ளைகளை என்ன பண்ணுறாராம்? ஆசீர்வதிக்கிறாராம். பாருங்க, ஒரே ஒரு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சாட்சியை மாத்திரம் நான் உங்ககிட்ட சொல்லி நிறைவு செய்ய போகிறேன். என்னன்னு சொன்னால், நான் வந்து கடவுளை அறியாத குடும்பத்தில் பிறந்த மனுஷன். நாங்கள் இருந்த பகுதியிலேயே ஒரே ஒரு கிறிஸ்தவ குடும்பம் தான் இருந்தாங்க. ஒரே ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், வருஷத்தில் 2 முறை கிறிஸ்மஸ் மற்றும் ஈஸ்டருக்கு தெருவில் என்ன செய்வாங்க, ப்ரொஜெக்டர் வச்சு ஸ்க்ரீனில் படம் போடுவாங்க. அந்த ரோட்டையே வழிமறித்து போடுவாங்க. அப்போது நான் என்ன கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு தேர்டு ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். எத்தனை வகுப்பு? தேர்டு. அப்போது 3ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்களை ஜீசஸ் படம்லாம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஓடும். அவ்வளோ நேரம் உட்கார வைக்க முடியுமா சொல்லுங்க? உட்கார வைக்க முடியாது. அவங்க அங்கங்கே ஓடி ஆடி விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் அந்த மூணாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பப்போ அந்த ஸ்க்ரீனில் பார்த்த விஷயத்தை வச்சு என் மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு நல்லவர், இயேசு ரொம்ப ரொம்ப அன்பானவர் அப்படிங்கிற விஷயம் என் மனசில் ஆழமாக பதிஞ்சிச்சு. பாருங்க, அதுக்கப்புறமா ஒரு கிறிஸ்தவர்களுடைய ஒரு சந்திப்போ இல்லை ஒரு ஆலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்போ எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்படியே நான் வளர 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 டீனேஜில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான நண்பர்கள் மூலமாக நிறைய தவறான வழிகளுக்கு போனேன். நிறைய பாவம் செஞ்சேன். ஆனால் எதுலேயுமே எனக்கு நிம்மதியோ சந்தோஷமோ கிடைக்கவே இல்லை. பாவத்தில் சந்தோஷம் கிடைக்குமா சொல்லுங்கள்? பாவத்தில் நிரந்தர சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. அது தற்காலிக ஏமாற்றம். அப்படி நிறைய பாவத்தை செஞ்சேன், எதுலேயுமே நிம்மதியே கிடைக்கல. ஒரு நாள் என்னை சந்திக்க ஒரு தம்பி வந்தாங்க. அந்த தம்பி வந்து என்கிட்ட சொன்ன விஷயம், அண்ணே இப்போது லெந்து டேஸ் நடந்துட்டுருக்கு, அதனால வெள்ளிக்கிழமையெல்லாம் நாங்கள் போகிற சபையில் சர்வீஸ் உண்டு, நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு நாள் என்ன செய்யுங்க, வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன செய்ய வேணாம், வரவே வேண்டாம், ஒரு தடவை மட்டும் வந்து பாருங்க அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், தம்பி எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஜீசஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் நீ ரொம்ப வருத்தப்பட்டு கம்பல் பண்ணவெல்லாம் வேண்டாம், நான் கண்டிப்பாக என்ன செய்கிறேன் வாரேன்னு சொல்லி அந்த சர்ச்சுக்கு போனேன். போனால் அந்த ஆராதனையில் முழுக்க முழுக்க பெண்கள் இருந்தாங்க.
வாலிப பையன் ஆண் அப்படின்னா அந்த பாஸ்டரும் நான் மட்டும்தான். அப்போ அவர் ஜெபம் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, மகனே உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது நான் உன்னை யோசிக்கிறேன், ஆராதனையிலே ஆம்பளை பையன் அப்படின்னா அந்த பாஸ்டரை தவிர நம்ம மட்டும்தான் இருக்கோம், இவர் யாரை மகனே மகனேன்னு சொல்கிறாரு அப்படின்னு நான் யோசிக்கும்போது உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, அவர் ஒன்றை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. உடனே எனக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி வந்துச்சு, நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம், ஆனால் நம்மளை இந்த கடவுள் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறாரே, அப்போ இவர் தான் உண்மையான அன்பு நிறைந்த ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன். காரணம், அந்த சின்ன வயசில் பதிஞ்சிச்சே என்னது, இயேசு அன்பானவர், இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். அந்த ஒரு விஷயம் இப்போ உங்க முன்னாடி என்னை ஊழியக்காரனா நிறுத்தும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம கேட்ட அந்த வசனங்களின்படி குற்றமற்றவர்களாக நம்ம நடந்து, பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாக நம்ம இருந்து, பிள்ளைங்க முன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நல்லவருங்கிற விஷயம் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாற்றும்னு சொன்னால் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கும் பொழுது அது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமேன். சரி, எனவே பிள்ளைகளுக்கு நம்ம போதிக்கிறவர்களாய், குற்றமற்றவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் மெய்யாகவே நம்முடைய பிள்ளைகளை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் தியானித்தோம் சகரியா எலிசபெத்தை குறித்து. இயேசு சுவாமி, உபாகமம் 6வது அதிகாரத்தில் நீங்கள் சொன்னீங்களே, உன் பிள்ளைகளிடத்துல கருத்தாக பேசு, பிள்ளைகளோடு கூட வசனத்துக்கு இப்போ பிள்ளைகளை கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லி எனக்கு போதிச்சிங்களே. மனோவாவும் அவனுடைய மனைவியை குறித்து நாங்கள் இந்த நாளில் தியானிச்சோமே, அதன்படி நானும் உங்கள் முன்னாடி குற்றமற்றவர்களாய் நடக்க உதவி செய்யுங்கப்பா. என் பிள்ளைக்கு நான் போதித்து வளர்க்க எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளைக்காக ஒரு நாள் தவறாமல் அனுதினமும் ஜெபிக்கிற ஒரு பெற்றோராக நான் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஜெபிப்பீங்களா? கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே வசனத்தை கேட்ட அன்பு பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆளுகை செய்யும், பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை நிலைத்திருந்து அருமை பெற்றோர் ஆண்டவரே கனி கொடுக்கவும், அதன் மூலமாய் ஆண்டவரே அப்பா இந்த டோனாவூர் சபையை சார்ந்த ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் நீங்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.